ஹலோ மக்களே, welcome to SKM family. இன்றைக்கி நம்ம ப்ரான் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. அடுத்து நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டை வந்து தட்டி போட்டுக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. அடுத்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். மூடி வச்சிடலாங்க கொஞ்சம் நேரத்துக்கு. அடுத்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேகட்டுங்க. இதை பாருங்கள், தக்காளி எவ்வளோ மசிஞ்சிருக்கு. அப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் எல்லாமே இருக்கிறனால அது போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம டேஸ்ட்டுக்கேற்ப தனியாத்தூள் போட்டுட்டு ஒரு கால்வாசி டம்ளரில் தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாங்க. மறுபடியும் நல்லா பச்சை வாசனை போகட்டும். பாருங்கள், மசாலா நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச எறாவை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் பெரிய இறால் தாங்க வாங்கியிருக்கேன். அதை சீ ஃபுட் பொறுத்த வரைக்கும் எறா ரொம்ப தண்ணி விடுங்க. அதனால் நம்ம இதுக்கு மேலே தண்ணி ஆட் பண்ண தேவையில்ல. நல்லா மசாலா வந்து கலந்து வரட்டுங்க. நிறைய தண்ணி விடும். நல்லா மசாலா கெட்டி ஆகிற அளவுக்கு வதங்க விடுங்க. கடைசியில் கொத்தமல்லி தழை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் டேஸ்ட்டுக்கு. சீ ஃபுட் பொறுத்த வரைக்கும் கர்ட் ரைஸ் கூட மட்டும் வச்சு சாப்பிடாதீங்க. சில பேருக்கு ஃபுட் பாய்சனிங் கூட ஆகலாம். இன்றைக்கி நான் வந்து சாம்பார் வச்சுருக்கேங்க. சாம்பார், ரசம், சப்பாத்தி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.